30 நாட்கள்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய நீண்டகால பணப்பிரச்சனையும் கடன் பிரச்சனையும் சரி செய்யணுமா? மனதில் இருக்கிறது. ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய அத்தனை பிரச்சனைக்கும் காரணம் நமது மனம்தான். அந்த மனதை தெளிவுபடுத்தக்கூடிய ஒரு முத்திரை சவாலை இந்த December மாத சவாலா உங்களுக்கு தர இருக்கின்றேன். இது ஒரு ஆன்மீக ஆகர்ஷண சவால். இதை யார் ஒருவர் வரும் December மாதத்தை 20 நாள் செய்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை 2025 தொடங்கும் போதே புது உத்வேகத்தோட தொடங்கும். சவாலுக்கு தயாராக இருந்தால் சவால் அப்படின்னு பதிவு செஞ்சுட்டு முழுசா இந்த பதிவை பாருங்க. இந்த ஆன்மீக சவால் உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றியே தீரும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் அனைவரின் வாழ்விலும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருக வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வணங்கி அனைத்து சித்தர்களின் ஆசைகளுடன் இந்த December மாத சவாலை உங்களுக்காக தர இருக்கின்றேன். December 2024ஆம் ஆண்டின் கடைசி மாதமாக இருந்தாலும் கார்த்திகையும் மார்கழியும் கலந்து வரக்கூடிய மாதம். இந்த மாதத்துல குளிர் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்துல எண்ணங்கள் குறைவாக இருக்கும். அந்த எண்ணங்களை கொண்டு போய் இறையாற்றலுடன் நாம் இணைத்தோம் என்றாலே வாழ்வு வளம் பெறும். அந்த இறையாற்றலை இணைக்கக்கூடிய அக தியானத்தையும் புற பரிகாரத்தையும் உங்களுக்கு சொல்லக்கூடியதுதான் இந்த December மாத சவாலை. இதை செஞ்சீங்கன்னா நீங்களே எழுதி வச்சு பாருங்க. ஒரு மாதத்துல உங்களோட செயல்படும் வேகம் அதிகரிக்கும், உங்களோட உத்வேகம் அதிகரிக்கும், உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய யோசனையோ தெம்போ உங்களுக்குள்ள பிறக்கும். அதுவும் மிக முக்கியமாக செல்வம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் உங்களுக்குள் உருவாக்கி தர முக்கியமான குறிக்கோளுடன் இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். நமக்கு எத்தனை மூளை இருக்குன்னு தெரியுமா? என்னங்க பரிகாரம் சொல்லிட்டு மூளையை கேட்குறீங்களே அப்படின்னா, நமக்கு 3 மூளை இருக்கு. லெஃப்ட் சைடில் ஒன்று, ரைட் சைடில் ஒன்று, பேக் சைடில் ஒன்று. இதையத்தான் மைண்டுன்னு சொல்லக்கூடிய கான்செப்டில் போனோம்னா conscious mind, subconscious mind and super conscious மைண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த 3 மைண்டுமே சேர்ந்து தான் நமக்கு எண்ணங்களையும் வார்த்தைகளையும் பிரபஞ்சத்தையும் நமக்கு தொடர்பு கொள்ளுது. இந்த தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு முத்திரையை வச்சு அதற்கு முன்னாடி ஒரு ஜோதியை ஏற்றி அதற்கு பக்கத்தில் உங்களோட வேண்டுதலை வச்சு அந்த ஜோதியே தொடர்ந்து பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்குள்ள ஒரு பெருமாற்றத்தை ஏற்படுத்தி தர முடியும்.
ஏன் இந்த மாதத்துல சொல்றோம் அப்படின்னா, நமக்கு ஜோதி அப்படின்னாவே கார்த்திகை மாதத்தை தான் ஞாபகம் வரும். அதுவும் நினைத்தாலே முக்தி தரும் அண்ணாமலையாருக்கு மேலே ஏற்றக்கூடிய கார்த்திகை தீபத்தை கண்ணால பார்த்தாவே சகல செல்வங்களும் பெருகும். ஆதலால் அதோட சூட்சமத்தை ஒவ்வொருத்தரும் அவங்க வீட்டிலேயே ஆக்டிவேட் பண்ணணும் தன்னோட எனர்ஜி அப்படிங்கறக்காகத்தான் இந்த பதிவு. இதை எப்படி செய்யணும்? இதை தினமும் காலையில 6 மணிலிருந்து 7 மணிக்குள்ள ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள செஞ்சா போதும். என்ன செய்யணும்? வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். தலைக்கு குளித்து கொள்ள வேண்டும். வடக்கு திசை பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு நேரா ஒரு டேபிளையோ மேசையோ போட்டு அல்லது ஒரு குச்சி மாதிரி நேரா வச்சு அதற்கு பக்கத்துல அகல் தீபத்துல நெய் தீபம் ஏற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது இப்படி நான் உட்கார்ந்துருக்கிறேன்னா இந்த நெத்தியை நோக்கி இருக்கிற மாதிரி நீங்க அகல் தீபத்தை ஒன்று ஏற்றிக்கணும். அதற்கு முன்னாடியே வந்து இந்த 2024 முடிய போதுல, இந்த முடியும் போது இந்த ஆண்டோட என்ன பிரச்சனை உங்களுக்கு முடிஞ்சு போகணும், என்ன பிரச்சனை உங்களை விட்டு போகணும், என்ன உங்ககிட்ட இருந்து கழிஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை பிரியாணி இலையில எழுதுங்க. உதாரணமாக 10 லட்ச ரூபாய் கடன் போகட்டும், என்னோட எதிரிகள் என்னை விட்டு காணாமல் போகட்டும், என்னோட பணம் தடை சரியாகட்டும், என் வேலையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் சரியாகட்டும், என் நகைக்கடன் எல்லாம் சரியாகட்டும், என் நோயெல்லாம் சரியாகட்டும், ஏதோ ஒன்று கழிஞ்சு போகட்டும். அதை பிரியாணி இலையில எழுதி ஒரிஜினல் புணுகை தடவி அந்த பிரியாணி இலையை கொண்டு போய் அந்த தீபத்துக்கு பக்கத்துல வச்சுட்டு நீங்க உட்கார்ந்துக்கணும். உட்கார்ந்து இந்த நேர் மார்புக்கு பக்கத்துல இங்க பாருங்க, இந்த முத்திரை இப்படி கையை வச்சா எப்படி இருக்குமோ அப்படித்தான் இந்த முத்திரை. இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்க அந்த ஜோதியை தொடர்ந்து பார்க்கணும். முதல் 5 நிமிஷம் ஜோதி நீங்க பார்க்கணும். அதற்கப்புறம் கண்களை மூடி அந்த ஜோதி நெற்றி பொட்டுல இருக்கிற மாதிரியே கற்பனை பண்ணிட்டு இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்க உங்க சுவாசத்துல மூச்சுல மட்டுமே கவனம் வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்ககிட்ட இருந்து எல்லா எதிர்மறைகளும், எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனுகளும், நெகட்டிவ் பீப்புளும், நெகட்டிவான ஆக்ஷன், ஆக்டிவிட்டீஸ், ப்ராசஸ்ஸு, பர்சன்ஸ் எல்லாமே உங்களை விட்டு விலகுவதாக நீங்கள் கற்பனை செய்யணும். செஞ்சு முடிச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் இந்த கையை எடுத்து அந்த தீபத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து அதே தீபத்தில் எரிச்சிடணும். எரிச்சதுக்கு அப்புறம் வீட்டுக்கு வெளியே வந்து நீங்கள் வானத்தை பார்த்து என்ன உங்களை விட்டு விலகி போகணும்னு நினைச்சீங்களோ அதை வானத்துக்கட்ட, வான்வெளி காந்த மண்டலத்துக்கட்ட அந்த தகவலை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இதைய இந்த December மாதத்துல எப்படியாவது 16லிருந்து 20 நாள் செஞ்சிருங்க. யார் ஒருவர் இந்த முத்திரையை 5 நிமிடங்களுக்கு மேல் வைக்கிறார்களோ அவர்கள் அவர்கள் மனதை உணர்ந்து கொள்ள முடியும். அந்த உணர்ந்து கொள்ளக்கூடிய மனதுடன் எதை செய்கிறார்களோ அதில் அவர்கள் வெல்ல முடியும். அவ்வாறு நீங்கள் உங்களை உணர, உங்களின் பிரச்சனையை உணர, அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர இந்த பரிகாரத்தை செய்யுங்கள். செய்து பாருங்கள். அறிவியலும் இருக்கு, ஆன்மீகமும் இருக்கு, பரிகாரமும் இருக்கு. இதை செஞ்சா ஒரு சித்தர் உங்களை நோக்கி வருவார். ஆம், ஜோதி சித்தர் என்று சொல்லக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமானார் யார் ஒருவர் ஜோதிக்கு முன்னாடி இருந்து ஜோதியை கவனிக்கிறார்களோ அவர்களுக்கு ஏதோ ஒரு முறையில் அவர்களுக்கு ஆசி தருவார், காட்சி தருவார் என்கின்ற ஐதீகமும் இருக்கின்றது. உங்களுக்கும் அதை ஆசையும் காட்சியும் கிடைக்கட்டும், உங்கள் துன்பங்கள் காணாமல் போகட்டும். கார்த்திகை மார்கழியில காலை எந்திரிச்சு பார்த்தோம்னா புல் மீது பனி இருக்கும். ஆனா ஒரு 15-20 நிமிஷத்துல சூரியன் வந்த உடனேயே அந்த பனி காணாம போயிடும். அதுபோலவே நீண்ட காலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்களும் தொல்லைகளும் கஷ்டங்களும் கடன்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் பனிபோல் காணாமல் போகட்டும். உங்கள் வாழ்வில் செழிப்பு, ஆனந்தம், ஐஸ்வர்யம், சகல சௌபாகியங்களும் சகல நவநிதிகளும் பெருக வேண்டுமென நான் பிரார்த்தித்து இந்த பதிவை, இந்த சவாலை உங்களுக்காக தரேன். யார் செய்ய போறீங்களோ முழுசா இருந்து செய்யுங்க, பெரும் வெற்றி கிடைக்குங்க. கிடைச்சதுக்கு அப்புறம் அடுத்த மாத சவாலின் போது உங்களோட அனுபவ பகிர்வை பகிர்ந்து கொள்ளுங்கள். கடந்த மாதத்துல நான் கொடுத்த சவாலை யாரு செஞ்சீங்க, அனுபவம் எதா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த December மாதத்துல நான் சென்னையில ஒரு பயிற்சி வகுப்பு வச்சிருக்கேன். கோயம்புத்தூர் ஆனைகட்டியில ஆனந்த ரகசியம் என்கின்ற 3 நாள் பயிற்சி வகுப்பு வச்சிருக்கேன். திருச்சியில ஒரு நிகழ்வுகள் வச்சிருக்கிறோம். இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து கலந்து கொள்ளுங்கள். கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு இந்த கார்த்திகை மாதத்துல எல்லா விதங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கட்டும். இந்த மாதத்துல ஒரு சிறப்பு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 7 7 ஜென்ம பாவங்களையும் போக்கக்கூடிய ஒரே நாள் 7 கோயிலுக்கு போகக்கூடிய யாத்திரை, அதுவும் சூட்சமமான செல்வ பரிகார யாத்திரை. வரும் December 9ஆம் தேதி இந்த யாத்திரை நடக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ணாம வாங்க. அந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையை திருநாளாக மாற்றும். அதை பற்றி மேலும் தெரிந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆனந்தமான பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.